ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபியச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். நாம் தற்போது பார்க்கக்கூடியது ஆணி மாத ராசி பலன்கள். பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை எப்படி இருக்கும்? ஆணி மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஆணி மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதி வரை, இந்த மாதத்தில் முப்பத்தி ரெண்டு தேதி வரையில் இருக்குது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள் இந்த ஆணி மாதம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஆணி மாதத்தில் நம்ம என்னென்னலாம் செய்யலாம், எது எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சில கணக்குகள் இருக்குது. அப்படி அந்த கணக்குகள் அப்படின்னு வரும்பொழுது இந்த ஆணி மாதத்தில் வந்து நம்ம இந்த வீடு கொடுத்தனம் போகிறது, சில முக்கியமான ஒரு டாக்குமெண்டேஷன் சைன் பண்ணுறது, இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த ஆணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, ஆணி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆணி அமாவாசை திருக்காஞ்சி, பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்காஞ்சி ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம். இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டியிருக்கீங்க, அது எனக்கு ஒரு பாதியில் நிற்கிறது, எனக்கு கல்யாணம் கிட்ட வந்து தடங்கள் ஆகிடுத்து, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எனக்கு கிட்ட வந்து தடங்கள் ஆகிடுத்து, என்னால் மேற்கொண்டு அவங்களால ப்ராசஸ் பண்ண முடியல, அது ஒரு தடங்களாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதே போல் எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் கொஞ்சம் நாள் தள்ளி போய் எனக்கு சில மாதங்கள்லாம் எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்க இருக்கக்கூடியவர்கள். அதே போல் இந்த பித்ருஸ்தானம் அப்படின்னு என்று சொல்லக்கூடிய இந்த திருக்காஞ்சி அப்படின்னு இருக்கிற ஊரில் மோட்ச தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானது. மாலை நேரத்தில், காலையில் நீங்கள் திதி கொடுக்கறது செய்கிறது எதுவும் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் அதே கோவில்லையும் நீங்கள் பண்ணலாம், அல்லது அந்த கோவிலில் மோட்ச தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. நதிக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் சாயங்காலத்தில் மோட்ச தீபம் போடுங்க. மோட்ச தீபம் போடுவதனாலே நிறைய நன்மைகளும் அதிலிருந்து இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்கள் நீங்கள் அமோகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் நிறையாவே உருவாகும். அதுவும் இந்த ஆணி மாதத்தில் இந்த திருக்காஞ்சி மிகவும் விசேஷமானது. அதற்கு அடுத்ததாக இங்கே இந்த சேனலில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள், நம்ம ஜோதிடத்தில் நிறையா மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள் இப்படி நிறையா சொல்கிறோம். இப்படி சொல்லும்போது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே பளிச்சிரும். இது கரெக்டாக இருக்குது, நூறு பர்சன்டேஜ் எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு சரியாக இருக்குது, எனக்கு டேரெக்டாகவே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஸோ கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதி பொருந்தி இருக்கும், பாதி வந்து கொஞ்சம் நமக்கு சரியாக இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். இந்த சுய உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எந்தெந்த அமைப்பில் இருக்குது, அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய ஜாதக பலன்கள். இப்போ நான் ஆணி மாத பலன்கள் சொல்கிறேன்னா, ஆணி மாதத்தில் கிரக ரீதியாக எப்படி இருக்குது, எந்த கிரகம் எந்த இடத்துல மாறி இருக்குது. இப்போது வைகாசி மாதத்துலேருந்து ஆணி மாதத்துலன்னா வைகாசிலேருந்து ஆணிக்கு சூரிய பகவான் மாறுறார். அப்போ இந்த மிதுனத்தில் யார் யார் இருப்பாங்க? மிதுனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கும், மிதுனத்தில் குரு இருக்கும், மிதுனத்தில் புதர் பகவானும் இருப்பார்.
அப்போ இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் இந்த வார பலன்கள் அப்படிங்கிறது. இப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தான் எப்படி இருக்கும், உங்களுடைய ஜாதகப்படி நன்னா இருக்கா, உங்களுக்கு நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணணும், என்ன செய்யணும், எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், என்ன ஸ்லோகம் சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், ஏன் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுய ஜாதகத்தை பார்த்தால் மட்டுமே நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். லக்னத்திலிருந்து உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய தொழிலிருந்து வேலை வாய்ப்புலேருந்து திருமண வாழ்க்கையிலிருந்து அத்தனையும் நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு நூறு பர்சன்டேஜ் அப்படியே அது பழிச்சிடும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுடைய நீங்கள் ஜாதகத்தை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி நேயர்களை, அடுத்ததாக நீங்கள் உங்களுடைய பலன்கள் ஆனி மாதத்தில் வரக்கூடிய பலன்கள் ஆனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும்? அதாவது குடும்பத்தின் மீது அதிக பற்றுதல் உண்டு. ஒரு ஃபேமிலின்னு எடுத்துனானே இந்த கும்பராசிக்கு தனி பற்றுதல் உண்டு. கல்யாணம் பண்ணி போனால் கூட அம்மா குடும்பம் அப்பா குடும்பம் தனி பற்றுதலாக சில பேர் இருப்பாங்க. அதே போல் தாய் தந்தை சகோதரன் சகோதரிகள் மனைவி பிள்ளை எல்லார் மேலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி பாசம் இருக்கும். அம்மா கிட்ட தனி பாசம் இருக்கும், அப்பா கிட்ட தனி பாசம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்பும் சாந்தமும் அமைதியான தோற்றமும் கொண்டவர்கள் அப்படின்னு சொன்னோம். நியாய அநியாயங்களை எடுத்துரைப்பதிலும் சொல்றதுலையும் கேட்கறதுலையும் கண்டிப்பாக முதன்மை பெற்றவர்களாக இருப்பார்கள். ஒரு இடத்துல அநியாயம் நடக்குதா, நியாய அநியாயம் என்னங்கிறத கொஞ்சம் கரெக்டாக இவங்கள வச்சு பேசுவோம். வீட்லேயே பாருங்களேன், கும்பராசிக்காரங்களா நீ செய்கிற அவங்க கரெக்டாக பேசுவாங்க. எதுவாக இருந்தாலும் சில பேர் கும்பராசிக்காரர்களாம் நல்ல ஒரு ஜாலியான டைப், நல்லா பேசுவாங்க, நல்லா இருக்கக்கூடியவர்கள். சரி, இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ என்ன சொல்ல வருது, இப்போ என்ன இந்த ராசிக்கு எப்படி இருக்குது, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்குது? அதாவது ஜென்ம சனி, ஜென்மத்தில் சனி, ஜென்ம ராசியிலே ராகு. அதாவது இப்படி இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க. கும்பராசி பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபது இருபதுலேருந்து கூட கணக்கெடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க, நிறைய சிரமங்கள் கொஞ்சம். அது இப்போ எல்லாரும் என்ன சிரமம் சொல்லுவாங்க, இப்போ சனி பயிற்சி ஆகிடுத்து, ஜென்ம சனி விட்டு போச்சு, கும்பராசி டாப்பில் இருக்கும், மிகப்பெரிய டாப்பில் இருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த உச்சத்தை தொட உச்சத்தை தொடக்கூடிய ராசிகள் இவங்க. உச்சத்தை தொட்டுட்டு அப்படியே அவங்க அப்படியே அந்த உச்சத்துக்கு மேல் இன்னுக்கும் மேலே இன்னொரு உச்சம் இருக்குது, அதுக்கிட்ட போயிடுவாங்கலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. உச்சமாவது அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி அவன் படுற பாட்டு வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு அவனுடைய பிரச்சனைகள். கும்பராசி தெரியுமா, போய் தேவையில்லாமல் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு பிரச்சனை ஆகிட்டு, கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை ஆகிட்டு, தேவையில்லாமல் ஒரு கோர்ட்டு கேஸில் மாட்டிக்கிட்டு, தேவையில்லாமல் ஒரு லேடி கேஸில் மாட்டிக்கிட்டு, தேவையில்லாமல் கள்ள தொடர்பில் மாட்டிக்கிட்டு, தேவையில்லாமல் பணம் கொடுத்து மாட்டிக்கிட்டு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தனும் ஒரு ஒரு அவஸ்தையிலையும் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை துரோகத்தை பார்த்துக்கிட்டு, வேலை வாங்கி தரேன்னு சொல்லி வேலை வாங்கி கொடுக்காம ஏமாற்றிக்கிட்டு, வெளிநாட்டில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுக்காம ஏமாற்றிக்கிட்டு, அடுத்தவங்க குடும்பத்தையும் பார்க்க முடியாமல், வெளியிலையும் சொல்ல முடியாமல், அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீரழிஞ்சு போயிருக்காங்க இன்றைக்கி இந்த கும்பராசிக்காரங்க. இதெல்லாம் வந்து உண்மையான வார்த்தை. சதய நட்சத்திரம் கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி, புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி, ரொம்ப சிரமம் இதெல்லாம். அதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து அந்த கஷ்டத்தில் அடி மேலே அடி மேலே அடி மேலே வாங்கிப்பா ஆள் அப்படியே ஸ்ட்ராங் பர்சன் ஆகிட்டான். டே அப்பா என்னடா இவ்வளோ அடியா ஒரு மனுஷனுக்கு, பொழுது விடிஞ்ச பொழுது போனால் அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ அடி, அவ்வளோ த வாங்கியாச்சு. அந்த அளவுக்கு சில பிரச்சனைகளை பார்த்தாச்சு. அப்போ இதுக்கப்புறமாவது அவங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும், ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கணும். சொத்து ஏமாந்தாச்சு, பணம் ஏமாந்தாச்சு, நிறையா விட்டாச்சு, எதுவுமே கிடையாது, ஜீரோ. திரும்ப ஆரம்பிக்கணும். உண்டா இல்லையா? நான் நான் சொல்கிறேன்னே நினைக்காதீங்க. நீங்கள் அந்த ராசியில் இருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, ஆமாம் சாமி நீங்கள் சொல்கிறது உண்மை அப்படின்னு. இப்போ எல்லாம் ஜீரோவில் தான் இருக்குது, இனிமேல் தான் நீங்கள் ஆரம்பிக்கணும் புதுசாக. ஆள் நம்பி மோசம் போனது, கொடுத்தது, ஏமாத்தினது எல்லாம் அப்படியே த ஸ்டாக்லாம் அப்படியே தங்கி போச்சு, ஒன்றும் பண்ண முடியல, நெருக்கடி அந்த அளவுக்கு இருக்குது. இந்த இதில் மனைவி ஒரு பக்கம் சொல் பேச்சு கேட்காம நான் பிரிஞ்சு போகிறானே, தேவையில்லை நீ வேண்டான்னு சொல்லி போகிறது, காதலிச்சுட்டு இருக்கிற பொண்ணை விட்டுட்டு போகிறது, அல்லது பொண்ணை வந்து பையன் விட்டுட்டு போகிறது, இது எல்லாமே உண்டு. தொழில் விஷயம் அடி விழுந்துருச்சு, இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் மெல்ல மெல்ல தான் எழ முடியும். அதே போல் வேலை பிரச்சனைங்க நிறையா தான் இருக்குது. வேலையில் எப்போ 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 தான் பார்த்துட்டு இருக்காங்க. வேலையில் நிறையா பிரச்சனை இருக்க தான் இருக்குது. கடன் பிரச்சனை தலைக்கு மேலே இருக்குது. கடன்லாம் இப்போல்லாம் அடையக்கூடிய சூழ்நிலையிலேயே இல்லை. இன்னும் மூணு வருஷம் ஆகுமோ அஞ்சு வருஷம் ஆகுமோன்னு தெரியாது. கடன் அவ்வளோ இருக்குது, இடமும் விற்று போக மாட்டேங்குது. இன்றைக்கும் கணவன் மனைவி பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்குது. பெண்கள் சூதனமாக நடந்துக்கணும். விவாகரத்து கேஸு பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குது. சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் தீரும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். திருமணம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கும்பம், மீனம், மேஷ, ரிஷபம், மிதுனம் குரு பலன் வந்தாச்சு. ஸோ நல்ல நல்லபடியாக கல்யாணம் சம்மந்தப்பட்டது சில விஷயங்கள் பேசினா நல்லபடியாக நடக்கும். விவசாயம் சம்மந்தப்பட்டது சிறப்பாக இருக்கும். இந்த கடை நடத்துகிறவங்க, பேக்கரி ஷாப்ஸ் இது மாதிரி சின்ன சின்ன கடைகள் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம், காய்கறி கடைகள் இதெல்லாம் நல்ல சிறப்பாக இருக்கும். மாணவ மாணவிகள் கவுன்சிலிங் போகிறீங்களா, உங்களுக்கு அதெல்லாம் நல்ல சிறப்பாக அமையக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் உண்டு. நல்ல சிறப்பாக இருப்பீங்க. படிப்பில் ஒரு நல்ல மாற்றங்களும் நல்ல விஷயங்களும் வரும். படிப்பில் விளையாட்டுத்தனமாக இருக்காதீங்க, அலட்சியமாக இருக்காதீங்க. படிப்பு ஆணமாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் கும்பராசியில் இருக்கிறவங்க மந்த புத்தியோடு இருக்கக்கூடாது. மந்த புத்தி அப்படின்னு ஒரு சோம்பேறித்தனம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இன்றைக்கி பண்ணுறது நாளைக்கு ஹோம்ஒர்க் பண்ணிக்கலாமே, நாளைக்கு பண்ண நாளைக்கு படிக்க வேண்டியதை நாளான்னைக்கு படிச்சுக்கலாம், நைட்டு படிச்சுக்கலாம், தள்ளி போடுறதுக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் பண்ணாமல் கொஞ்சம் பார்த்து நிதானித்து செய்கிறது நல்லது. அரசாங்கம் சம்மந்தப்பட்டது, அரசாங்க உத்தியோகம் சம்மந்தப்பட்டதெல்லாம் உங்களுக்கு நல்லா சிறப்பாக வரும். ஏதாவது ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே வரும். என்னென்னா உங்களுக்கு ஜென்ம சத்ரு மாதிரி உடல்நிலை பாதிப்பு. ஜென்ம சத்ரு அப்படின்னு சொன்னால் கூடையே இருந்து குழி பறிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கூடையே இருந்து குழி, அது உங்களுக்கு நிச்சயமாக பொருந்தக்கூடிய ஒன்று.
நீங்கள் நல்லவன் அப்படின்னு நம்பி விட்டுருப்பீங்க. அவன் அவனால் என்ன செய்ய முடியுமோ அதை அவன் சிறப்பாக செஞ்சுட்டு போயிட்டான். அதெல்லாம் நடந்திருக்கு, நடந்தது, இப்போவும் நடக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. யாரையும் நம்பாதீங்க. ஆணி மாதம் யாரையும் நம்பாதீங்க. கூடியமான வரைக்கும் விஷ ஜந்துக்கள் கடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. விஷ ஜந்துக்கள் தீண்டுறதோ, பாம்பு கடிக்கிறதோ, ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறோம் இல்லையா, பூரா இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, கவனமாக இருங்க. கும்பராசி பொறுத்தளவு அடிபட்டு அதுக்கப்புறமா ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு நினைக்காது. முன்னாடியே கவனமாக தயவு செய்திருங்க. வயக்காட்டுக்கு போகிறவங்க, வெளியில் போகிறவங்க, காலையில் வண்டி எடுக்கிறவங்க, அலுவலகத்தில் இருக்கிறவங்க, வய இதில் நடந்து போகிறவங்க, கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்ப உங்களுடைய இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் தான் நல்லா இருக்குது, சில விஷயங்கள் எப்படி கொஞ்சம் இதாக இருக்குது. சிவ வழிபாடு நிறையா பண்ணுங்கள். சிவனுக்கு வில்வ அர்ச்சனை பண்ணுங்கள். நந்தியாவட்டை பூ கேள்விப்பட்டிருக்கீங்களா? வெள்ளையாக இருக்கும் நந்தியாவட்டை பூ. அடுக்கு நந்தியாவட்டையெல்லாம் வேண்டாம், வெறும் நார்மல் நந்தியாவட்டை பூ. நல்லா இந்த எல்லா இடத்துலையும் மரத்தோட வெள்ளை வெளையர்னு பூத்திருக்கும், பார்த்துருக்கீங்களா? அதில் பூ எடுத்துக்கோங்க. இருபத்தி ஏழு பூ எடுத்துக்கோங்க. சுவாமிக்கு இருபத்தி ஏழு பூவையும் சாத்தி சுற்றி வாங்க. ஒரு பதினோரு தடவை சுற்றி வந்து இந்த நட்சத்திர ராசிக்கு நீங்கள் எவ்வளோ நல்லா நீங்கள் சனிக்கிழமையில் திங்கக்கிழமையில் நீங்கள் பரிகாரம் செய்கிறீங்களோ அவ்வளோக்குள்ள இந்த ஆணி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும்.